யமன் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் டே பை டே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டோரி லைன் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கருத்துக்களையுமே தெரியப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் இருந்து விஜய், காவேரி, விக்காவுக்காக தான் இந்த ஸ்டோரியை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து ரசிகர்கள் தெரியப்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் டைரக்டர் ஸ்டோரியை ஏன் சேஞ்ச் பண்ணாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா சந்தானத்தோட கேரக்டர் ரொம்பவே மரியாதை மிகுந்த ஒரு கேரக்டரை தான் காமிச்சிருப்பாங்க. காவேரி கூட அடிக்கடி சொல்லியிருப்பாங்க, என்னோட அப்பாவுக்கான பிளேஸ் அப்படிங்கிறத நான் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க அப்பா மேல அவ்வளோ மரியாதை இருக்கிற மாதிரியான கதையை கொண்டு வந்தாங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லியே தெரியல. சந்தானத்தோட கேரக்டரை டோட்டலா டேமேஜ் பண்ணி இருக்கிறாங்க. அவங்கள எல்லாருமே திட்டுறாங்க, அவன் அவன்னு மரியாதை இல்லாம பேசுறாங்க. இது எல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்களுமே கேட்டுட்டு வராங்க. ஏன்னா செகண்ட் ஒய்ஃப் அவங்களுக்கு 2 குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப விஜயோட வீட்டுல தான் அவங்க தங்கி இருக்கிறாங்க. நான் கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு, நீங்க வீட்டை விட்டு வெளியில போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளியில அனுப்ப சொல்றாங்க. ஆனா அவங்க கேட்பாங்களா? நிச்சயமா இல்ல. எங்களுக்கான ஷேரை நீங்க பிரிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நாங்க ஏன் இங்க இருக்க போறோம்? எங்களுக்கு வேற வழியே இல்லை, எங்களுக்கு சுத்தி கடன் இருக்குது, என்னால எங்கேயுமே போக முடியாது, எங்களுக்கான ஈக்குவல் ஷேரை எங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கிருஷ்ணா சொல்றாங்க. இப்ப விஜய்க்கு ரொம்பவே கோவம் வந்துருது, கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. ஆனாலுமே அவங்க தர்ணா போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாசல்ல உட்காந்துக்கிறாங்க, நாங்க எந்திரிக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவுமே விஜய்க்கு வேற வழி இல்லை. இப்ப போலீஸ்க்கு கால் பண்றாங்க. போலீஸ் வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தோம் அப்படின்னு சொன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாங்க. போலீஸ் வந்து எல்லா விஷயத்தையுமே விசாரிச்சு பாக்குறாங்க. இப்ப ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு அப்படிங்கிறதால இந்த மேரேஜை யாரு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா சாரதாவுக்கு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்திருக்குது, ஒரு கோவில்ல வச்சுதான் கல்யாணம் பண்ணோம், எங்களோட மேரேஜ் எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த முல்லை மலரை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சர்டிபிகேட்டை காமிக்கவுமே இப்போ போலீஸ் சொல்லிடுறாங்க, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான ஒய்ஃப் இவங்க தான், அதனால இந்த பிரச்சனையை நீங்க எப்படியாச்சும் முடிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்ப விஜய் வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்கிறாங்க. சாரதா கண்கலங்கி அழுறாங்க. அப்ப நான் மனைவி இல்லையா, இவ தான் ஒரு உண்மையான மனைவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பாக்குறப்ப இந்த கிருஷ்ணாவோட குடும்பம் நிச்சயமா வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு வாய்ப்பே இல்லை. விஜயோட வீட்டுல இருந்து பல பிரச்சனைகள் கொடுக்க தான் போறாங்க. இவங்க இந்த பிரச்சனையில இருந்து எப்படி மீள போறாங்க, விஜய் எப்படி இவங்களுக்கு உறுதுணையா இருக்க போறாங்க அப்படிங்கிற அதிரடியான திருப்பங்களோட தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.